தமிழ்நாட்டிலிருந்து மிஸ் யூனிவர்ஸ் போட்டிக்கு தேர்வானது மகிழ்ச்சியை தருவதாக கோவையைச் சேர்ந்த இளம்பெண் புவனேஸ்வரி உற்சாகமடைந்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அழகு போட்டியில் பங்கேற்ற புவனேஸ்வரி வைல்ட் கார்டு ரவுண்ட் மூலம் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஈஷாவில் சிவனை வழிபட்ட அவர் மிஸ் யூனிவர்ஸ் போட்டிக்கு தேர்வானது மகிழ்ச்சியான தருணம் எனவும் ஆன்மீக சிந்தனை தேசிய அளவில் கொண்டு செல்வேன் என குறிப்பிட்டார்.
I would take it to national platform. என்னன்னா, I would like to take the spirituality as one of the things, because I think right now in the world வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா, ஒரு ஃபண்டமெண்டல், ஒரு பேசிக்கான விஷயமா நான் அதை பார்க்குறேன். Women harassment is something, it is happening and it is something not one person can change, இல்லைங்களா? What I think is what we can do is we can change ourselves rather than changing someone else. இது வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா அப்பா வந்து irrespective of the gender, female or male, அவங்கள வந்து ஒருத்தவங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்தே அவங்க வளர்த்தா மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஆல் these ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நம்மளால வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.